நான் தான் திரு பேசுகிறேன். இன்னைக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு வெட்டிங் டே. ஸோ இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஆஹ் இது வரைக்கும் என் பேரண்ட்ஸுக்கு நான் எதுவுமே நல்லா காரியம் பண்ணதே இல்லை. ஆஹ் அவங்களுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தெரியாது, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் தெரியாது. எ- இன்னைக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். அது பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கட பாலாஜி ஃபைனான்ஸ். ஃபேஸ்புக் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பேஜ் பிடி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, இல்லாட்டி வேண்டாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் யாருக்கும் அட்வைஸ் பண்ணதில்ல, அட்வைஸும் கேட்டதில்ல. அதனால இப்போ உங்ககிட்ட என்ன சொல்றேன்னா மூணு விஷயம் வச்சுக்கோங்க. ஒன்று கடவுளை நம்புங்க, இன்னொன்று பேரண்ட்ஸை நம்புங்க, இன்னொன்று உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை நம்புங்க. இதை மூணு பேர்த்தையும் நம்புனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக லைஃப்ல வந்து ஒரு பெரிய ஆளாக வருவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது முக்கியமான விஷயம். பாய்ஸ் ஆகட்டும் கேர்ள்ஸ் ஆகட்டும், இது ரெண்டு பேர்த்துக்கும் முக்கியமான விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வயசுல யாரும் லவ் பண்ணாதீங்க. லவ் பண்ணா கண்டிப்பா பிரேக்கப் தான் ஆகும். ஏன்னா ஆஹ் பசங்களை எடுத்துட்டீங்கன்னா அவங்க கிட்ட வேலைக்கு போயிருக்க மாட்டாங்க. அவங்க அப்பா ஆஹ் கிட்ட மணி வாங்கிட்டு வந்து ஆஹ் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் கஷ்டம். இப்போ மேரேஜ் ஆகிறதுக்குள்ள நீங்க ஒரு லைஃப்ல செட்டில் ஆகுங்க. செட்டில் ஆகிட்டு அப்புறம் கூட லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஆஹ் நீங்க திங்க் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அது தோணும், கண்டிப்பா கண்டிப்பா தோணும் உங்களுக்கு. அதனால இப்போ பாத்தீங்கன்னா ஆஹ் நானும் அடிபட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த இதே வந்துச்சு, இப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த மாதிரி எண்ணங்கள் வந்துச்சு. கண்டிப்பா ஒருத்தங்களுக்கு ஒரு இது இருக்கும். அதனால நீங்க நான் சொன்னது பிடிச்சிச்சுன்னா நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது கண்டிப்பா உண்மையான விஷயம் தான். எங்க அப்பா அம்மாவை வாழ்த்துங்க உங்களுக்கு பிடிச்சா. ஆஹ் அப்புறம் அவ்வளவுதான். நீங்க எல்லாம் நல்லா take care. Bye, see you.
நான் சதீஷ், நாகராஜன் எல்லாருமே சேர்ந்து இவனை அடித்து அதை வாங்கினோம்.
ஆ வாங்கினேன். ஆ அப்புறம்
எது வாங்கின?
வீடியோலாம் இவனோட, இவன் சபரியோட வீடியோ,
என்ன வீடியோ? யார் பேரு, என்ன ஏதுன்னு சொல்லு. சபரியோட வீடியோ யாரு கூட?
அவன் எல்லா பொண்ணும் கூட இருந்தான்.
சரி. ம் நீங்கள் என்ன பண்ணீங்க?
அந்த வீடியோ வாங்க நாங்கள் ஒன்றுமே பண்ணல, சத்தியம் ஒன்றும் பண்ணல.
நீ ஒன்றுமே பண்ணல.
அவனுக்கு
நீ எதுவுமே டேய் சபரி, இவன் ஏதாவது பண்ணி பண்ண இவன் எதுவுமே பண்ணதில்லை.
உண்மையை சொல்லு, உண்மை.
பண்ணியிருக்காண்ணா.
என்ன பண்ணிக்கிறான்?
நான் நிறைய பொண்ணு
இப்படி வா.
என்ன பண்ணிக்கிறான்?
பக்கத்துல வா.
நிறைய பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்காங்கண்ணா.
டேய், நீ உங்கள்கிட்ட மிரட்டி வீடியோ வாங்கி ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க? என்ன ஒண்ணா
நான் என்கிட்ட இது இதெல்லாமே நான் நான் அவங்க விருப்பப்பட்டு எடுத்தது தானே எல்லாமே.
அது எடுத்தது என்ன ஒன்று நீங்கள் வாங்கி அதுக்கப்புறம் வேற என்ன ஒன்று என்ன ஒன்றுவா?
நான் என்னை மிரட்டி வாங்கிட்டாங்கண்ணா. வாங்கி அதுக்கப்புறம் நான் இவங்க பக்கமே போகிறது இல்லைண்ணா. நான் மிரட்டி அவங்க கூப்பிடுவாங்கண்ணா.
ஆ
நான் இந்த வீடியோ இருக்கிறவங்க யாரும் இவங்களுக்கு தெரியாதுண்ணா.
ம் சரி, அந்த பொண்ணு என்ன ஒன்றா?
இது வரைக்கும் எதுவும் பண்ணதில்லைண்ணா. எதுண்ணா?
அது வீடியோ உங்ககிட்ட இருந்து வாங்கினாங்கல்ல?
எந்த வீடியோ இப்போ நான் அனுப்பிச்சுதாண்ணா.
ஆ இப்போ ஆ
நான் அதை வச்சு எதுவுமே பண்ணலையாட்டிருக்குண்ணா, தெரியலண்ணா.
ஆ நீங்களாம் ஒன்றுமே பண்ணதில்லை.
நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே அனுப்பிச்சேன். என்னது?
இல்ல நான் கேட்கறேன், உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய், உனக்கு அவன் அந்த பையன் தெரியும்.
இது நான் கேட்கறேன், தெரியுமா தெரியாதா?
அந்த தெரிஞ்சவங்க தானே அவன்.
நான் அவன் அவரோட தங்கச்சின்னு சத்தியமா தெரியாதுண்ணா எனக்கு.
டேய் டேய்
டேய்
சத்தியமா தெரியாதுண்ணா.
தெரியாது ப்ரோ, தெரியாது.
சத்தியமா தெரியாது. தெரியாம இருக்கு. இப்படி பண்ணுவீங்களா?
நான் பண்ணல.
இப்படி வீடியோ எடுத்து அந்த மாதிரி
இவனை இவனை கேளுங்க, இவன்கிட்ட எத்தனை வீடியோ பண்ணியிருக்கிறது.
தங்கச்சி தானே பேச, அந்த பொண்ணு கேளுடா பூபாலா. உன் தங்கச்சி கேளு. சத்தியமா கே- சத்தியமா கேளுடா, தங்கச்சி கேளுடா போய்.
அப்படியெல்லாம் கேட்க முடியாது. போன்ல என்ன தூக்கி வச்சிருந்தீங்க போன்ல?
இவனோட தான்டா எல்லாம்.
உங்க போன்ல இல்லவே இல்ல அது.
டேய்
இந்த இந்த புள்ளையெல்லாம் யாரு? நான் ஒரு நிமிஷம் இந்த புள்ளையில யாரா? இந்த இந்த புள்ளையில யாரு?
போன்ல இருக்கிற பிள்ளைகளை யாரு? அதெல்லாம் வேண்டாம்.
காமிங்க.
அதை பண்ணிட வேண்டியது.
சரிக்கா, பண்ண வீட்டுக்கு அங்க தூக்கிட்டு போய்க்கலாம். பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம். சரி.
இவனை ஆமா, அங்க தூக்கி போயிடலாம்.
இல்ல, அதை வெட்டி பாதிய வெட்டி கொண்டு போய் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் ஒட்ட வைக்க விட்டுலாமா?
பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம். பண்ண வீட்டுக்கு போய்க்கலாம்.
ஏன்டா உனக்கு தங்கச்சி
அந்த செலவு பூரா நான் பாத்துக்கிறேன்.
அடுத்தவன் இப்படி பண்ண ஒத்துக்குவியா?
டேய் டேய் பண்ணலின்னு மட்டும் சொல்லாத நீ.
இப்ப பண்றது
யாராவது உன் தங்க- உனக்கு தங்கச்சி இருக்கு, எல்லாரும் யாராவது உன்னை யாராவது பேசிருப்பாங்களா?
யாரும் பேசுறதா?
யாருமே இன்ன வரைக்கும் எல்லாருமே தங்கச்சி மாதிரி தான் உன்னையும் பாக்குறாங்க.
அந்த பொண்ணு தங்கச்சி தானே, அந்த பொண்ணு கேளுடா, தங்கச்சி தானே.
அப்புறம் என்ன மாதிரி வீடியோ வாங்கினா?
வீடியோ நான் அனுப்பு.
இந்த ஒரு நம்பர் தான். இந்த ஒரு நம்பர் தான்.
எப்படி இந்த ஒரு நம்பர் மட்டும் கூப்பிட்டோனையும் மச்சான் மாப்பிள்ளைன்னு பேசிக்குவீங்க?
நான் சும்மா பேசுறது தான்.
ஆ?
சும்மா நாங்கள் ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா.
எத்தனை வருஷமா?
பத்து வருஷம்.
சரி.
சும்மா பாப்பா பேசுவோம், அவ்வளோதான்.
சரி, அப்புறம் மீட் பண்ணி காலேஜில் போய் பார்த்த, பார்த்ததுக்கப்புறம் என்ன சொன்ன?
நான் காரில் வந்தாங்கண்ணா.
சரி.
அப்புறம் அப்புறம் நாங்கள் வெளியே போகலான்னதுக்கு வந்தாங்கண்ணா.
சரி.
போயிட்டு அதுக்கப்புறம் தானே தப்பு பண்ணிட்டோம்.
என்ன தப்பு பண்ணீங்க?
நம்ம ஃபஸ்ட்டு கிஸ் பண்ணண்ணா, எதுவும் பண்ணலண்ணா. அதுக்கு ஒன்றுமே சொல்லலண்ணா. அதுக்கப்புறம் தானே நான் இது பண்ணேன்.
என்ன பண்ண?
ட்ரெஸ் ரிமூவ் பண்ணேன்.
அதுக்கு
அதுக்கு வேண்டான்னாங்கண்ணா.
சரி.
அப்புறம் இதுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்ட்டு அது மட்டும் பண்ணேண்ணா. இதான் நான் பண்ண தப்பு. ஆனால் எனக்கு இந்த நம்பர் எல்லாம் வந்தனால தானே நானே பண்ணேன்.
சரி சரி. அப்புறம் அதுக்கு அடிச்சியா இல்லையா?
அடிக்க சத்தியமாக அடிக்கவே இல்லைண்ணா.
கை வாட்ச் உடஞ்சது?
வாட்ச் எல்லாமே இது எப்படி உடஞ்சுன்னு தெரியலண்ணா. ஆனால் சத்தியமாக நான் அடிக்கவே இல்லைண்ணா. யாரையும் அடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேண்ணா.
திருதான் நம்பர் கொடுத்தாரு.
ஆமாண்ணா.
வேற கேலரிக்குள்ள வேற எங்க போட்டோ வச்சிருக்கோம்?
வேற எதுலையும் இது ஒரே கேலரி தான்.
சேஃப் கேலரி இருக்கான்னு பாரு.
ஒரே நிமிஷம் திரு.